Welcome to our YouTube channel.
வள்ளியுடன் அருள் பாலித்த திருத்தலம் அன்பு கோலம். முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் ஆறாவது திருத்தலமாக விளங்குவது பழமுதிர்ச்சோலை. இந்த புனித திருத்தலம் மதுரை நகரின் வடகிழக்கே இயற்கை எழில் சூழ்ந்த அழகர் மலை மீது அமைந்துள்ளது. பழமுதிர்ச்சோலை என்பது முருகப்பெருமான் அன்பின் வடிவமாக தன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் தலம். இங்கு முருகன் வள்ளியுடன் இணைந்து திருமண வாழ்வியல் இனிமையையும் பக்தர்களின் மீது கொண்ட அளவில்லா அன்பையும் வெளிப்படுத்துகிறார். பழமுதிர்ச்சோலை என்ற பெயரின் காரணம் பழம், முதிர்ச்சி, சோலை என்ற மூன்று சொற்களின் இணைப்பே பழமுதிர்ச்சோலை. இந்த மலையிலுள்ள சோலைகளில் எல்லா பழங்களும் தானாகவே முதிர்ந்து பக்தர்களுக்காக மண்ணில் விழுந்து அருளாக கிடைத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அதனால் இந்த தலம் இயற்கையும் இறை அருளும் ஒன்றாக இணையும் இடம் என்று போற்றப்படுகிறது. வள்ளி முருகன் திருக்கல்யாணம். பழமுதிர்ச்சோலைதான் முருகப்பெருமான் வள்ளியை மணந்த திருத்தலம். வள்ளி ஒரு வேடர் குலப்பெண். முருகன் மீது அளவற்ற பக்தி கொண்டவள். முருகன் முதலில் ஒரு வேடர் இளைஞனாக வந்து வள்ளியின் மனதை கவர்ந்தார். பின்னர் பல லீலைகள் செய்து இறுதியில் தன் தெய்வீக ரூபத்தை வெளிப்படுத்தி வள்ளியை திருமணம் செய்து கொண்டார். இந்த திருக்கல்யாணம் அன்பின் வெற்றியை உலகுக்கு உணர்த்தும் நிகழ்வாகும். அன்பு கோலத்தில் முருகன். பழமுதிர்ச்சோலையில் முருகப்பெருமான் அன்பு கோலத்தில் அருள்பாலிக்கிறார். மற்ற படை வீடுகளில் வீரம், ஞானம், வாக்கு, வெற்றி ஆகிய பல்வேறு கோலங்கள் காணப்படுகின்றன. ஆனால் இங்கு முருகன் அன்பே எல்லாம் என்பதை உணர்த்துகிறார். அன்புடன் வழிபடும் பக்தர்களுக்கு மனம் நிறைந்த அமைதி, குடும்ப ஒற்றுமை, திருமணத் தடை நீக்கம் போன்ற வரங்கள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. பக்தர்களின் நம்பிக்கைகள். திருமண தடை உள்ளவர்கள், காதல் திருமணத்திற்கு தடைகள் உள்ளவர்கள், கணவன் மனைவி இடையிலான பிரச்சனைகள், குடும்பத்தில் அமைதி இல்லாதவர்கள் பழமுதிர்ச்சோலையில் வள்ளி முருகனை மனமாற வேண்டினால் அன்பும் ஒற்றுமையும் மலரும் என்பது ஆழ்ந்த நம்பிக்கை.
தெய்வீக சிறப்பு. இயற்கை எழில் சூழ்ந்த மலைத்தலம். சோலைகள், பழ மரங்கள், மூலிகைகள். பருவமழையில் அழகுபடும் தலம். பக்தர்களின் மனதை கவரும் அமைதி. இங்கு வழிபாடு செய்வது இயற்கையுடன் இறைவனை இணைக்கும் அனுபவம் என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். நிறைவுச் சொல். ஆறுபடை வீடுகளில் அன்பின் உச்சமாக விளங்கும் தலம் பழமுதிர்ச்சோலை. வள்ளியுடன் அருள் பாலிக்கும் முருகப்பெருமான் பக்தர்களின் வாழ்க்கையிலும் அன்பையும் அமைதியையும் இனிமையையும் நிறைவாக வழங்குகிறார்.
Thanks for watching our channel. Please like, share and subscribe.